Hi friends, welcome to vasu tailors. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ப்ளவுஸ், சாரியில் உள்ள ப்ளவுஸ் கிளாத் பத்தலை அப்படின்னா நம்ம வந்து எப்படி வந்து அதுக்கு ஒட்டு கொடுக்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத்தை விட எவ்வளோ துணி கம்மியாக இருக்குது, சாரீ கிளாத் கம்மியாக இருக்குது அப்படின்றத வந்து நான் காட்டியிருப்பேன். அதை வந்து எப்படி வந்து நான் வந்து மேனேஜ் பண்ணுறேன் அப்படின்றத நான் வந்து காட்ட போகிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் ஜாயின் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஒட்டு கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும் ப்ளவுஸும். அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். லைனிங்கையும் தனியாக, இதை மெயின் கிளாத்தை தனியாக வந்து ஒட்டு கொடுத்து அட்டாச் பண்ணாதீங்க. நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கிற மாதிரி அட்டாச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நமக்கு ஒட்டு கொடுக்குற வேலையும் நாலு பக்கமும் கொடுக்கணுன்றது தேவையில்லை. ஒரு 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 இன்ச்சு 2 இன்ச்சு தான் தேவை அப்படிங்கும்போது நம்ம வந்து நாலா பக்கமும் கொடுக்கணும்னு தேவையில்லை. அந்த இது தையலில் போயிடும். நமக்கு வந்து அந்த 1 இன்ச்சு 2 இன்ச்சு வந்து அந்த எக்ஸ்ட்ரா தையல் போடுறோம் இல்லையா, அதுலேயே போயிடும். அப்படிங்கும்போது அந்த ஒட்டு வெளியே கூட தெரியாது. அதனால நீங்கள் வந்து இப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரே ஒரு தடவை வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இது எதுக்காக அப்படின்னா, தெரியாதவங்க நிறைய பேர் வந்து பிகினர்ஸ் இருக்கீங்க. அவங்க வந்து நாலா பக்கமும் ஒட்டு கொடுத்துட்ருக்கீங்க. எனக்கு வர்ற ப்ளவுசஸ்லேயுமே நான் வந்து பார்க்குறேன், அதில் ஒன்றுமே இல்லை, டிசைனே கிடையாது, சாதாரண சில்க் காட்டன் ப்ளவுஸு, அதுக்கே வந்து 4 சைடும் வந்து ஒட்டு கொடுத்துருக்காங்க காணாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் இருக்கிறது வந்து நமக்கு 4 சைடு ஒட்டு கொடுக்குறது வேலை தான் ஜாஸ்தி. சேம் டைம் நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டு கொடுக்கும்போது வேலையும் கம்மி, நீட்டாகவும் இருக்கும் ப்ளவுஸு. ஸோ அதை வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே வந்து இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்றதையுமே கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நாங்கள் கொடுக்குற ஒட்டு வந்து வெளியே தெரியாத மாதிரி பார்த்துக்கணும், அதாவது தெரிஞ்சாலும் அசிங்கமாக தெரியாத மாதிரி பார்த்துக்கணும். இதை வந்து இதுக்கு நம்ம மேட்ச் பண்ணோன்னா அது வந்து வித்தியாசம் தெரியுது. நான் அதுக்காக வச்சு காட்டுறதுக்காக தான் நான் வந்து இதை காட்டினேன். இதே இது இந்த பார்டர் கிளாத்து நமக்கு வந்து பார்டர் அளவுக்கு தான் கரெக்டாக இல்லை, அதை நோட்டீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த பார்டர் இருக்கிற அளவுக்கு கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் வந்து அதை அப்படியே லைனிங்கோட ஜாயின் பண்ணிவிட்டு மாற்றி அடித்து எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை.
இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். நாலா பக்கமாக ஒட்டு கொடுத்து வேலை நமக்கு தான் வேலை ஜாஸ்தி. ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். எத்தனை பேருக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்றதையுமே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னாலுமே சொல்லுங்கள், நான் வந்து கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுறேன். இது வந்து நீங்கள் இப்படி தைக்கும்போது உங்களுக்கு இந்த சாரீ ப்ளவுஸுடைய லைஃப் வந்து ரொம்ப நாள் வரும். அதுக்காக தான் நான் வந்து இப்படி ட்ரை பண்ணுறேன். இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களுமே வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுறது வந்து கொஞ்சம் இது வந்து நல்லா இருக்காதோ அப்படின்னு யோசிக்காமல் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு ஒரு சாரீக்கு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு அதாவது ப்ளெயினாக வர்ற இது சாரீ கிளாத்துக்கு வந்து நம்ம வந்து அட்டாச் பண்ணால் தெரியாது அப்படின்ற மாதிரி இருக்கும்ல, டிசைன்ஸ் வந்து ஒன்று போலேயே இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு தான் வருது அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அதுக்கு மேலே வந்து நமக்கு ஒட்டு வராது. அப்படி வர்ற பட்சத்தில் நம்ம வந்து எப்படி ஆல்டர்னேட்டிவாக மாற்றி பண்ணிக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரிலாம் வந்து பார்டரில் தான் ஒட்டு வருது அப்படிங்கும்போது நம்ம பேக் சைட் பார்டர் நமக்கு வேஸ்ட்டாக தான் போகும். அந்த பார்டரை வச்சு இந்த மாதிரி நம்ம சிம்பிளாக முடிச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து வேறு வீடியோஸ் வந்து போடுறேன். Okay friends, thank you friends, bye friends. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.